தேசிய நெடுஞ்சாலையில் தொடர்ந்து வீலிங் சாகசங்களில் ஈடுபடும் இளைஞர்களால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த 2 நாட்களாக சில இளைஞர்கள் வீலிங் சாகசங்களை அரங்கேற்றி வருகின்றனர். இதனால் அந்த சாலையில் செல்வோர் அச்சமடைந்துள்ளனர். அசம்பாவிதம் ஏற்படும் முன்பு போக்குவரத்து போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.